StayStrongSoundarya அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் நம்ம தான் வந்து போட்டிருந்தோம். இப்போ முதல் முறையாக வந்து Archana ரவிச்சந்திரன் இருக்காங்களே, போன சீசன் டைட்டில் வின்னர், அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதாவது இன்னைக்கு காலையில் வந்து அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து சௌந்தர்யாவுக்கு தான் பிஆர் இருக்குது, சௌந்தர்யா பிஆர் டீம்னால தான் அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லின், முத்துக்குமரன் எல்லாரும் சொன்னாங்கல்ல. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து நான் எப்படி தான் மேலே வரணும்னு தெரில, இவ்வளோ நாள் வீட்டில் இருக்கிறதுக்கு காரணமே பிஆர் டீம்னு சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. நம்ம கூட காலையிலேருந்து பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து வந்து Archana ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்டை பார்க்கும்போது அப்படி ஒரு இருக்குது, StayStrongSoundarya அப்படின்னு சொல்லி ஒரு நாலு வரி தான் இருக்கும். அவங்க வந்து இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. அதை நான் வந்து தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே சொல்கிறேன். சௌந்தர்யா, உன்னுடைய உண்மைத்தன்மை மற்றும் நீ வந்து உன்னை கேரி பண்ணுகிற விதத்தில் வந்து உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அவர் தனது பயணத்தின் மூலம் இயற்கையாகவே அதிக ரசிகர்களை பெற்றுள்ளார் என்பது தெளிவாகிறது. அவர் தன்னுடைய பயணத்தின் மூலம் இயற்கையாகவே அதிக ரசிகர்களை ஆடியன்ஸை வந்து அவங்க பெற்றிருக்காங்க. அதுதான் வந்து நானும் உணர்றேன். என்னுடைய கருத்தும் அதான். அவள் தனக்கு உண்மையாக இருக்கிறாள். சௌந்தர்யா வந்து தனக்கு உண்மையாக இருக்கனால் அதிக மரியாதைக்குரியவளாக நான் உணர்கிறேன். சௌந்தர்யா வந்து அவளுக்கு உண்மையாக இருக்கனால சௌந்தர்யா வந்து மரியாதைக்குரியவளாக நான் வந்து பார்க்குறேன். நான் தனிப்பட்ட முறையில் அவளை மிகவும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அதில் இங்கிலீஷில் நீங்கள் படிச்சீங்கன்னா கூட நான் செம்மையாக இருக்கும். இருந்தாலும் தமிழில் வந்து சொல்லும்போது ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதால தான். It's starting liking Soundarya so much for your genuinity and way to carrying himself. It's clear she clear she is earning more fans organic with her authentic journey. Just my opinion, but I feel she deserving more credit for being true to himself. I properly like her so much. StayStrongSoundarya, Bigg Boss season eight, beautiful love waiting for the outside அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதை நம்ம எப்படி வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் StayStrongSoundarya Soundharya வந்து ஒரு ஒரு ரொம்ப லோவாக இருக்க டயத்தில் ஒருத்தவங்க வந்து இவ்வளோ தூரம் ஆதரிக்கிறது நம்ம அவங்கள பாராட்டுறோம். போன சீசன்கள்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த சீசன் படி பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா போன சீசன் எடுத்தோம் அப்படின்னா போன சீசன் ஆதரிச்சவங்க தான் இந்த சீசன் எதுக்குறாங்க. அதனால் எல்லாமே மாறும். இதுக்கு வந்து நம்ம அர்ச்சனாவுக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கலாம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.